அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். தந்தையின் இறப்பு செய்தி கேட்டு மயங்கி விழுந்த பரதன் அழுகையுடன் தாயிடம் பேசுதல். பாடல் எண் எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்று. விழுந்தவனே உள்ளமெல்லாம் வெந்தவன் போல் குலைந்தனனே, பழுதடைந்தே நிற்கும் ஒரு பார வண்டி நிலம் தொடவே தொழுதுடைந்தே நிற்பது போல் துயரத்தால் விழுந்தவனே, அழுகையுடன் எழுந்து பின்னே அழுதழுதே மொழிந்தனனே. இதுவே எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். விழுந்தவனோ உள்ளமெல்லாம் வெந்தவன் போல் குலைந்தனனே என்ற முதல் வரிக்கான விளக்கம். தந்தையுடைய இறப்பு செய்தியை கேட்டு மூர்ச்சையடைந்து தரையிலே விழுந்தவனாகிய பரதன் தன்னுடைய உள்ளமெல்லாம் வெந்து போனவன் போல், உள்ளமெல்லாம் வேதனையால் வெந்து போன நிலையில் உள்ளம் செயலற்று போய் விட்டதைப் போலவே அவன் உள்ளம் குலைந்து செயலற்று போனவனாய் ஆகிவிட்டான். பழுதடைந்தே நிற்கும் ஒரு பார வண்டி நிலம் தொடவே, பெரும் பாரத்தினை சுமந்து வந்த பார வண்டி ஒன்று திடீரென ஏற்பட்ட ஒரு பழுதின் காரணமாக நகர முடியாமல் அந்த இடத்திலே நின்று விடுவது போலவே தொழுதுடைந்து நிற்பது போல் துயரத்தால் விழுந்தவனே. அந்த நிலத்தினை தன்னுடைய முதுகை வளைத்து தொழுதவாறே, தொழுது வணங்கியவாறே அந்த வண்டி அந்த நிலத்திலே நிற்பது போலவே, அதற்கு மேல் நகர்ந்து செல்ல முடியாமல் நிற்பது போலவே, தந்தை இறந்த துன்பத்தால் உள்ளத்திலும் பெரும் பாரம் ஏற்பட்டு உள்ளமும் அந்த பார வண்டியைப் போலவே செயல்பாடு இல்லாமல் ஆகி போய் அதற்கு மேல் எதுவுமே செய்ய முடியாத ஒரு துன்ப நிலையில் அந்த பரதனும் துயரத்தால் தரையிலே விழுந்து விட்டான். அழுகையுடன் எழுந்து பின்னே அழுதழுதே மொழிந்தனனே. அதன் பின்னர் அவன் பெரும் துன்பத்தால் கண்ணீர் விட்டு அழுதவாறே எழுந்தான். அவ்வாறு எழுந்தவன் தன்னுடைய தாயிடம் அந்த அழுகையுடனே அவன் தொடர்ந்து தாயிடம் பேசினான். இதுவே எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி தொண்ணூத்தி ரெண்டாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் கவிதை இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்களிடம் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடமும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.